உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய ஒரு ஒன்பது மாதங்களுக்கு என்ன மாதிரியான வருட கிரகங்களாகப்பட்ட குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களின் கோச்சார அமைப்புகள் என்னென்ன மாற்றத்தை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ராகு கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாசம் தான் பயிற்சி ஆகுறாங்க. சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் பயிற்சி ஆகுறாரு. இப்போதைக்கு அடுத்த வருடத்துல அந்த குரு பகவான் ஆறாவது மாதம், அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி பயிற்சி ஆகிறார். அதனால அது வரைக்கும் நம்ம இருக்கக்கூடிய இந்த வருட கிரகங்களின் தன்மைகளை நம்ம கோச்சார கிரகப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலவரப்படி பாத்தீங்கன்னா, இப்போ இந்த குரு பகவான் பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் குரு அதிசாரமும் பெறுகிறார். அதாவது மிதுன ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கு அதிசாரமும் அடைய போறார். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தான் வர்றாரு. திரும்ப தன்னுடைய நிலையை மிதுன ராசிக்கு கொண்டு செல்கிறார். இந்த மாதிரியாக அந்த வருட கிரகங்களிலேயே சில ஒரு மாற்றங்கள் ஏற்படும் போது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிரகங்கள் தன்னுடைய நிலையை மாற்றி கொண்டிருக்கின்றன. இதுல இருக்கக்கூடிய அந்த செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய அந்த மாதங்கள்ல நம்ம என்ன மாதிரியான ஒரு பலன்கள் இப்ப கிடைக்க போகுது அப்படின்றத ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு திடீர்னு ஏற்பட்ட சில பிரச்சனைகள்னால நம்ம எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்றது ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஒரு தொழில் செஞ்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தொழில் செய்யும் போது ஒரு பத்து வருடம் நல்ல ஒரு ஸ்திரமான ஒரு தொழில் செஞ்சுட்டு அந்த தொழில்ல ஒரு அதல பாதாளத்திற்கு போகும்போது அதனுடைய தடுமாற்றம் அவர்களுக்கு தான், அந்த ராசி என்பவர்களுக்கு தான் அதிகமாக தெரியும். அதனால இப்படி இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் அந்த ஜோதிட ரீதியான ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது கண்டிப்பா கிடைக்க வரும். இந்த பதிவை பாக்குறதுல இருந்து இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ அந்த ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி நம்ம தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாம். கடகராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஒன்பது மாதத்துல ஒரு இரண்டு மாதங்கள் கொஞ்சம் ஜாக்பாட் அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக குரு அதிசாரம் பெறும்போது என்ன மாதிரியான ஒரு சேஞ்சஸ் இருக்க போது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்பது மாதங்கள்ல சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த கடகராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சேஞ்சஸ் லைஃப்ல நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப இந்த கடகராசி என்பர்கள்ல என்ன நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். இந்த மாதிரியாக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் உள்ளடக்கியது இந்த கடகராசி. காலபுருஷனுக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதி மாத்ருஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துலதான் இந்த கடகராசி இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ரொம்ப தாயை நேசிப்பவர்களாக இருப்பாங்க. தாய் இல்லைன்னா தான் இல்லை, தாய் பக்கத்திலேயே இருக்கணும், அம்மான்றவள் பக்கத்திலேயே இருக்கணும். அது எத்தனை வயதாக இருந்தாலும் சரி, அறுபது வயதாக இருந்தாலும் சரி, எண்பது வயதாக இருந்தாலும் சரி, அந்த அம்மாவை பார்க்காம இவர்களால இருக்கவே முடியாது. அந்த அளவிற்கு அந்த தாயின் மீது அதிகப்படியான ஒரு நேசம் இருக்கும். அதே இது அந்த தாய் தவறிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய போட்டோவை தன்னுடைய ரூம்லயே வச்சுப்பாங்க. தான் கூடயே இருக்கணும், தன்னுடைய தாயினுடைய அன்பும் பாசமும் எல்லாமே தான் கூடயே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான அந்த தாயின் மீது அதிகப்படியான ஒரு நேசத்தை வைத்தவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் விருந்தோம்பல்ல அதிகப்படியான ஒரு ஆஹ் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். விருந்தோம்பல்னா என்னன்னா, தன் வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் டெய்லி வந்துகிட்டே இருக்கணும், அவர்கள்கிட்ட ரொம்ப மகிழ்ச்சியாக பேசணும், தன்னுடைய கவலைகளை எல்லாத்தையுமே மறந்து அவர்கள்கிட்ட ரொம்ப மகிழ்ச்சிகரமாக பேசணும், அவர்களுக்கு ஒரு விருந்தோம்பல் செய்யணும் அப்படின்னா இவர்களுக்கு மிகவும் ஒரு திருப்திகரமாக இருக்கும். அந்த அளவுக்கு யாராவது நம்ம வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். இப்படி இருக்கக்கூடிய ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாத காலமாக இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் குடும்ப விரிசலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக பாலம் விரிஞ்சுக்கிட்டே இருக்குது, அதாவது அந்த விரிசல் பட்டுக்கிட்டே இருக்கு. என்ன பேசினாலும் அந்த இடத்துல சேர் சேர்க்கை அப்படின்றது இல்லை. அந்த உறவுகள் சேர்க்கைன்றது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்துகிட்டே தான் இருக்கே ஒழிய சேரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கேது பகவான் கொடுக்க மாட்டேங்கிறார். இதுக்கு நாங்க என்ன மேடம் பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு அஹ் பிரச்சனைகளுக்கு நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம். அந்த கேது பகவான் இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரியான சில தொந்தரவுகள் இருக்கும். இந்த குரு அதிசாரம் பெறும்போது இந்த கடகராசி என்பர்கள் அந்த குடும்ப வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த அக்டோபர் மாதத்துல இருந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளாக அந்த ஒரு ஒரு குடும்பம் சம்பந்தப்பட்ட சில முக்கியமான முடிவுகளை, விவாகரத்து வாங்கணும்னா விவாகரத்து, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கையில ஒரு சுமூகமான உறவு ஏற்படணும்னு சொல்லிட்டு அதற்கு தேவையான சில முயற்சிகள்லாம் பண்றது, அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தை வெளிநாட்டுக்கு அழைத்து செல்வது, இந்த மாதிரியாகலாம் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு அதிசாரம் பெறும்போது இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஜனவரி மாதத்திற்கு மேல இந்த சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால யார் யாருக்கெல்லாம் வேலை இழப்புகள் இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்து இருக்குதோ அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த அக்டோபர்ல இருந்து அந்த வேலை வாய்ப்புகள் கிடைச்சு ஜனவரி மாதத்துல இருந்து ஒரு நிரந்தர ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். தற்காலிக வேலை வாய்ப்புகள்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க டெம்பரவரி ஜாப் பாக்குறோம். எவ்வளவோ பெரிய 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 படிப்பு படிச்சு இன்ஜினியரிங், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல மருத்துவ படிப்பெல்லாம் படிச்சுட்டு கடைசி பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல போயிட்டு நீங்க அங்க ஒரு ஹோட்டல்ல வேலை பாக்குறது, ரெஸ்டாரண்ட்ல வேலை பாக்குறது, அடுத்து பாத்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்ல வேலை பாக்குறது, பெட்ரோல் பங்க்ல வேலை பாக்குறது, இந்த மாதிரியான ஒரு தற் டெம்பரவரி ஜாப பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடகராசி என்பர்களுக்கும் ஜனவரி மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நிரந்தர வேலை வாய்ப்புகளை இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கிறாரு. அதனால நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் பொறுமையை கையாளணும். பொறுமையை கையாண்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல அந்த ஜனவரி மாசத்துல இருந்து அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மே மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிகப்படியான விரய செலவுகள், வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் இருக்கும், வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம், அடுத்து கிரகப்பிரவேசம் போன்ற ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, வீட்டை பழைய வீட்டை ரெனோவேஷன் பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், இது எல்லாமே அடுத்த ஜனவரிக்கு மேல இருந்து ஒரு மே மாதத்திற்குள்ள இந்த கடகராசி என்பவர்களுக்கு மிக அதிகப்படியான விரய செலவுகள் காத்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த காலகட்டத்துல இந்த ஒன்பது மாதத்துல இந்த கடகராசி என்பர்கள் திருமணங்கள், புதிதான ஒரு திருமணமான தம்பதிகளுக்கு குடும்ப, அதாவது குழந்தை பாக்கியம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆஹ் தாய்மை பெறக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா புதிதான ஒரு திருமணங்கள், காதல் போன்ற திருமணங்கள், இதெல்லாம் சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த காலகட்டம் காதல் திருமணங்கள் ஒரு இடத்துல இந்த கடகராசி என்பவர்களுக்கு சக்சஸ் ஆனாலும் கூட சில கடகராசி என்பவர்களுக்கு பெரிய பெரிய பிரிவுகளை கொடுக்கும். நிறைய கடகராசி என்பவர்களுக்கு காதல் பிரேக்கப் இந்த ஒன்பது மாதத்துல கண்டிப்பாக நடக்க போகுது. இது இல்ல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுல மிகப்பெரிய ஒரு மன மாற்றங்களை கொடுக்கும். நீங்களும் எவ்வளவோ தாக்கு பிடிச்ச சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்மளுடைய மைண்டை மாத்திக்கணும், அவங்க கோவப்படுறாங்கன்னா நம்மளும் கோவப்படக்கூடாது அப்படின்னு எல்லாம் எவ்வளவோ நீங்க சேஞ்ச் பண்ணி பார்த்தா கூட கண்டிப்பா ஜனவரி மாதத்துல இருந்து அந்த மே மாதத்துக்குள்ள கண்டிப்பான ஒரு ஆஹ் காதல் பிரிவுகள் அப்படின்றது இந்த கடகராசி என்பவர்களுக்கு அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய ராசி என்பர்கள், கடகராசி என்பர்கள், நாங்க திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், திருமணம் செஞ்சுக்கிட்டா எங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குமான்னா கண்டிப்பா திருமணமே செய்யக்கூடாது. காதல் பண்றவங்க இந்த காலகட்டம் திருமணம் செய்யக்கூடாது. செஞ்சீங்கன்னா அதுல மிகப்பெரிய ஒரு தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். காதல் பண்ற வரைக்கும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள் திருமணத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மனமாற்றத்தை அந்த காலகட்டத்துல சந்திக்கிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். அதனால உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய திசாபுத்திகள் என்ன இருக்கு நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த கட்ட அந்த திருமண வாழ்க்கைன்றது எப்படி அமையும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா காதல் வாழ்க்கையே சுயஜாதகத்துல ஆகாது. ஆனாலும் ஒண்ணு ரெண்டு மூணு நாலுன்னு எப்படியாவது நம்ம லவ் பண்ணிதான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு தலைகீழ நின்னு அவர்களுடைய வாழ்க்கையவே வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த ஜாதகத்துல என்ன இருக்கோ அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. அதை தெரிஞ்சுக்காம நான் இதை தான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க என்ன குட்டிகரணம் அடிச்சாலும் இந்த இடத்துல கண்டிப்பாக உறுதியாக நடக்க போறது கிடையாது. அதனால இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், தசா புத்தி பார்க்கணும், உங்களுடைய தொழில் ரீதியாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.